டெல்லியில் நடைபெற்று வரும் பாரத் மொபிலிட்டி ஆட்டோமொபைல் கண்காட்சியில் Yamaha நிறுவனத்தோட ஸ்டாலில் இந்த அற்புதமான கான்செப்ட் பைக் நம் முன் நிற்கிறது. இந்த மாதிரி ஒரு பைக்கை இதுவரைக்கும் படங்கள்ல தான் பார்த்திருப்பீங்க. இப்ப நேர்லயே பார்க்கறோம். என்ன ஸ்டைலு, என்ன லுக்கு, அல்டிமேட் டிசைன்ல இருக்குங்க. இதோட வீல பாருங்க, எவ்வளவோ பெருசா தனித்துவமா இருக்குன்னு பாருங்க. நெட்ஃபிளிக்ஸ் சீரீஸ்ல இந்த பைக்கை பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஸ்போக்லெஸ் வீல்கள் உபயோகப்படுத்தி இருக்கிறாங்க. இதுதான் திரும்ப திரும்ப பார்க்க வைக்கும் விதமா இருக்கு. ஒரு Futuristic Bike நம்ம கண் முன்னால நிக்குது. இந்த பைக்கோட சஸ்பென்ஷனை பாருங்க, இது ரொம்பவும் வித்தியாசமா இருக்கு. இப்ப நடைமுறையில இருக்க பைக்குகளில் இருக்கும் எந்த ஒரு அம்சமும் இந்த பைக்கில் இல்லை, எல்லாமே புதுசா இருக்கு. இந்த பைக்கின் ஃப்ரண்ட் வியூவா பாருங்க, இதனுடைய தோற்றமும் தனித்துவமாக இருக்கு. ரொம்ப யோசிச்சு யோசிச்சு இந்த பைக்கை டிசைன் செஞ்சிருக்காங்கன்னு நல்லாவே தெரியுது. சாலைகளில் இந்த பைக் சென்றால் அத்தனை பேரும் வியந்து திரும்பி பார்ப்பார்கள். நெட்ஃபிளிக்ஸ் சீரீஸ்ல இந்த பைக்கை பயன்படுத்தி இருக்காங்க. ஸ்கிரீன்ல அந்த வீடியோவை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த பைக் எப்படி இருக்கு? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த பைக் பற்றிய கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.